ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய ராமராஜனின் 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமராஜன் ஆரம்பத்தில் சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். அதன் பின்னர் தான் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். ராமராஜன் கதாநாயகனாக நடித்து எதிர்பாராமல் 100 நாள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1986இல் வெளிவந்த படம் நம்ம ஊரு நல்ல ஊரு, வி. அழகப்பன் இயக்கிய படம். ராமராஜன், ரேகா மட்டுமல்ல நடித்த படம். ராமராஜன் கதாநாயகனாக நடித்த முதல் படம். இந்த படம் யாரும் எதிர்பாரா வண்ணம் 100 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1987இல் எங்க ஊரு பாட்டுக்காரர், சங்கிலி முருகன் தயாரித்து கங்கை அமரன் இயக்கிய படம். இசை இளையராஜா. ராமராஜன், ரேகா மட்டுமல்ல நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அடுத்து 1988இல் வெளிவந்த படம் என்னை விட்டு போகாதே, டி.கே. போஸ் இயக்கிய படம். ராமராஜன், சபிதா ஆனந்த் நடித்த படம். இசை இளையராஜா. இந்த படம் நன்றாக ஓடும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராமல் மதுரை நடனா திரையேட்டரில் 100 நாள் ஓடியது. அடுத்து 1989இல் வெளிவந்த படம் செண்பகமே செண்பகமே. இந்த படமும் கங்கை அமரன் இயக்கிய படம். இந்த படம் எதிர்பாராமல் சென்னையில் 100 நாள் ஓடி வெற்றி கண்டது. அடுத்து 1989இல் வெளிவந்த படம் ராசாவே உன்னை நம்பி, டி.கே. போஸ் இயக்கிய படம். ராமராஜன், ரேகா நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் 100 நாள் ஓடியது. இசை இளையராஜா. அடுத்து 1988இல் வெளிவந்த படம் எங்க ஊரு காவக்காரர், டி.பி. கஜேந்திரன் இயக்கிய படம். சங்கிலி முருகன் தயாரித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் 100 நாள் ஓடியது. ராமராஜன், கௌதமி நடித்த படம். அடுத்து 1989இல் வெளிவந்த படம் பொங்கி வரும் காவேரி, டி.கே. போஸ் இயக்கிய படம். ராமராஜன், கௌதமி இயக்கிய படம். இந்த படமும் எதிர்பாராமல் 100 நாள் ஓடியது. மதுரை நடனா தியேட்டரில் 100 நாட்கள் ஓடியது. இப்படி நிறைய படங்கள் ராமராஜனுக்கு எதிர்பாராமல் நன்றாகவே ஓடியதால் ராமராஜன் ஒரு முக்கிய ஹீரோவாக தமிழ் சினிமாவில் ஆனார். ரஜினி, கமல், விஜயகாந்த் போன்ற பெரிய நடிகர்கள் ராமராஜனுடைய மார்க்கெட்டை பார்த்து நடுங்கி போனார்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு வெற்றி கிடைத்தது. இதன் பின் எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல் 1989இல் வெளிவந்த கரகாட்டக்காரன் படம் யாரும் எதிர்பாராமல் ஒரு வருடம் வரை ஓடி மிக பெரும் வெற்றியை கொடுத்தது ராமராஜனுக்கு. மேலும் பாட்டுக்கு நான் அடிமை, என்ன பத்தராசா போன்ற படங்களும் எதிர்பாராமலே 100 நாள் ஓடி வெற்றி பெற்றன.
சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.